ஆட்சியாளர் அதிகாரம் ரகசியமா பேசிட்டு போயிருவான். நீங்களும் நானும் நினைத்து பார்த்தால் கூட அவளை சந்திப்பதற்கு முடியாது. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அது எங்கிருந்து வந்த வாரியம் அது? ஏன்னா மாசு வரும் என்று உனக்கு தெரியாதா? மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளை சண்டால பையில 3 மணி நேரம் இந்தியா சிமெண்ட்ஸ் மூக்க பிடிச்சு குழாய்க்குள்ள விடணும். தானா கைது போட்டுருவான். அவனை விடக்கூடாது. முதல்ல முண்டாட்டியும் பிள்ளையும் கொண்டு 3 மணி நேரம் மாஸ்க் போடாம உள்ள நிறுத்தி பாடலாம். மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகளே, போன ஒரு மாசு கட்டுப்பாடு வாரிய அமைச்சர் தான், அவன் தான் உலகத்துக்கே அவன் மாதிரி. எல்லாரும் தெரியும். உலகத்துக்கே ஒரு அமைச்சர்னா எப்படி இருக்கணும், அவன் தான் படிக்கணும். யாரு? மையத்கான். உலகத்துக்கே அவன் மாதிரி. 2 கால் யானை யாரும் பார்த்திருக்கீங்களா? அது யாரும் உங்களுக்கே தெரியும். சண்டாள இப்படிதான் கார்ல போயிருக்கான், இப்படிதான் கார்ல வரான், இப்படிதான் போறான், அவனு மூக்க பத்திக்கிட்டே போறான். அவன் வரும்போது ஏசி தூக்கி உள்ள தூக்கி உள்ள தூக்கி உள்ளங்க. ஆண்ட உன்னையும் ஒரு நாள் தூக்கி விட்டுருவான், ஒரு நாள் தூக்கி விட்டுருவான். நாங்க கேட்கிற துவால நினைச்சுக்கோ, நீ டெய்லி எல்லாரும் காரை 4 வாட்டி சுத்தி சுத்தி பாத்துக்கோ. எப்ப எங்க வண்டி கவுரும் தெரியாது. வேதனை உங்க பேர் அக்கறை வேதனையை நான் மேடையில தெரிவிச்சிருக்கேன். நான் பேசின ஆத்திரத்தில் இல்ல, வேதனை கோபத்தின் கொப்பளம் இல்ல, அடி வயிற்றில் வந்த வேதனை. நல்லா தெரிஞ்சுக்கோ. எங்கள் வார்த்தைகள் இறைவன் நாடி நினைச்சிரும், உயிர் பிச்சிரும். அப்புறம் பாடி சத சதையா தான் கிடைக்கும். உடச்சி பேசுறேன், நீ தூங்க மாட்ட. நீ கனவுல இப்ப நினைக்க ஆரம்பிச்சிருவ. கார்ல போற மாதிரி, கம்பியில முட்டுற மாதிரி, உன் கால் மட்டும் துண்டா போற மாதிரி, டிரைவர் பிழைச்சிக்கிற மாதிரி, அப்படிலாம் உனக்கு கனவு வர ஆரம்பிச்சிடும், வந்துரும். ஏன்னா இது வரைக்கும் எவனும் மேடை அப்படி சொன்னல இல்ல, நான் சொல்லியிருக்கேன். ஆண்டவன் நானா நீ வந்துரும்டா. அப்போ நீ வந்து இந்தியா சிமெண்ட்ஸ்ல போய் இந்தியா நிர்வாகமே ஒரு கால் குடு அப்படின்னு கேட்ட கால் இந்தியா சிமெண்ட்ஸ் ஐயங்கார் தர முடியாது. நீ ஒழுங்கா இருந்தேன்னா ஆண்டவன் உனக்கு விபத்துல உன்னை காப்பாத்துவான். இல்லைன்னு வச்சுக்க, கால் போச்சுன்னு வச்சுக்க, நீ 50 லட்சம் கொடுத்தாலும் பிளாஸ்டிக் கால் தான் போடணும். 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் பிளாஸ்டிக் கால் தான் போடணும். ஆனா நேரா நடக்க முடியாது. வேட்டையை தூக்கி பிடிச்சிட்டே ஓட்டு போடுங்க மாமான்னு கேட்க முடியாது. எப்படிதான் எப்படிதான். அப்ப ஏன்டா நொண்டுதான்மா இங்க உள்ளவனா சேர்ந்து ஆண்டவன்ட்ட கையேந்திட்டான், இடது கால ஆண்டவன் பிரேக் பண்ணிட்டான் அப்படின்னு. இந்த அடிக்கான் தெரியுதா? இது அன்னைக்கு அவன் அடிச்சிருக்கு பரிசு. மக்கள் உன்னை போற்ற மாட்டார்கள், காரி உமிழ்வார்கள். நான் இந்த இந்தியா சிமெண்ட் நிர்வாகத்திற்கு வெளிப்படையாக சொல்லிவிடுகிறேன். இந்தியா சிமெண்ட் நிர்வாகமே உன்னை நாங்கள் சட்ட ரீதியாக சந்திக்க போகிறோம்.
நம்ம நாட்டுக்கு தாழையூத்து ரயில்வே ஸ்டேஷன் ஒண்ணு இருக்கு தெரியுமா? இங்க எல்லாரும் தெரியுமா? அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா சீனிவாச ஐயங்காருக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் தெரியாது. அவன் ஒரு மேப் போட்டிருக்கான். ஒருவேளை ஆப்பிரிக்கா மேப் போட்டான்னு நான் நினைச்சேன். அவன் போட்ட மேப்ல தாழையூத்து ரயில்வே ஸ்டேஷனே கிடையாது. எதுக்கு தெரியுமா? இந்த அனல் மின் நிலையத்துக்கு அப்ரூவல் வாங்குறதுக்கு தாழையூத்து ரயில்வே ஸ்டேஷனே அவன் காட்டல. ஐயா கிணத்த காணும்னு ஒருத்தன். நான் கலெக்டர்கிட்ட போய் இந்த விஷயம் போறேன்னா எல்லாரும் போய் ஐயா எங்க தாழையூத்து ஸ்டேஷனே காணும், ரயில்வே ஸ்டேஷனை காணும். என்னம்மா இந்தியா சிமெண்ட்ஸ் அப்படிதான் மேப் போட்டு கொடுத்துருக்கோம் முண்டம், அதுக்கு தானே அனுமதி கொடுக்குறேன்னு கேட்கணும். ஏன்னா மாவட்ட ஆட்சி நிர்வாகம் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அதுதானே அனுமதி கொடுக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இல்லைன்னு இருக்காங்கடா. டேய் நீ போடலடா, வெள்ளக்காரன் எங்க அப்போட்டு சொத்துல வெள்ளக்காரன் போட்டு போனான். நீ இதை ஒரு அடி அளக்கிறதுக்கு 63 ஆண்டு காலம் பண்ணிருக்க. ஒரு அடி மீட்டர் கேஜ பிராட் கேஜ ஆக்குறது 63 ஆண்டு காலம் பண்ணிருக்கான். இன்னும் போட்டுக்கிட்டே இருக்கான். அவன் போட்டு வச்சது நம்மளுடைய சொத்தை எடுத்து போட்டு வச்சுட்டு போனான். இவன் ஐயங்கார பார்த்தான். ஒரு அரை மணி நேரத்துல பேன மாத்தி ரயில்வே ஸ்டேஷன் இல்லைன்னு எழுதி கொடுத்தான். அவன் தான் பள்ளிக்கூடம் நடத்தான். அவன் தான் பள்ளிக்கூடம் நடத்தான். ஐயா பள்ளிக்கூடமே இல்லைன்னா இங்க யார் தான் வச்சுக்கன்னு கேட்டான். இங்க கோணம் வளர்க்கிற மாடு 3, வாய் வளர்க்கிற ஆடு 2, பாண்டியன் வளர்க்கிற குதிரை 2ங்க. ஐயா புள்ள மாடுதான் வளருது, மனுஷன் யாருமே கிடையாது. அனல் மின்சாரத்தை உருவாக்கான். இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சிக்கு முன்னாடி என்ன திமுக ஜெயராமன் பாருங்க, நல்ல படித்த நல்ல அவார்டு வாங்கின அதிகாரி. எவனோ திமுக மேல் தலைமையில் சொன்னான்னு சொல்லி கண்ணை பத்தி கையெழுத்து போட்டான். இந்தியா ஆட்சி நிர்வாகம் உள்ளவர். இப்ப கரண்ட் மின்சாரம் உற்பத்தி ஆயிட்டு இருக்கு, மின்சாரம் உற்பத்தி ஆயிட்டு இருக்கு. இப்ப என்ன பண்ணுங்க கொஞ்சம் பேர், ஐயா நீங்க வந்து எங்களுடைய அனுமதி இல்லாமல் அனல் மின் நிலையத்தை உற்பத்தி செய்ய அனல் மின் நிலையம் துவங்காது என்று சொன்னீர்களே, ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடலையே தான், ஓடலையே. யார் சொன்னா ஓடல அப்படின்னா, ஐயா ஓடுது. ஓடலன்னா ஐயா ஓடுங்க, ஐயா ஓடலையா, அங்கதான் நிக்கி அப்படின்னா. அங்க நிக்க எரிஞ்சிட்டு இருக்குல்ல, அதான் நான் ஓடுன்னு சொல்லி ஓடுது, இங்கதான் நிக்குது. போ ஐயா, நாங்க என்ன செய்ய? நீ ஒண்ணும் செய்யாதப்பா, நாட்டுக்கு மின்சாரம் பற்றாக்குறை இருக்கு, நாட்டுக்கு மின்சாரம் பற்றாக்குறை இருக்குப்பா, அதனால 48 மெகாவாட்டு நீ வந்து இந்தியா சிமெண்ட் நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்தான் திமுக அரசு. நம்ம எல்லாம் நினைச்சோம் இந்த ஆட்சி வந்து எனக்கு தூக்கி நிறுத்த போதுன்னு. ஆனா என்ன செய்யல, ஏன் செய்யல? ஐயங்காரு பார்த்தாரு, நேரா சோங்கிற ஐயர்கிட்ட போயிட்டாரு. சோ ஐயர் போய் என்ன பண்ணிட்டாருன்னா முதல்வர்கிட்ட பேசி, அம்மா நாட்டுக்கு மின்சாரம் இல்லைன்னா எல்லாம் செத்து போயிருவாங்க, தங்கந்தருக்காரம்லாம் வந்து இந்தியா சிமெண்ட்ஸ்காரன் தான் தண்ணி கொடுத்துட்டு இருக்கான், இந்தியா சிமெண்ட்ஸ்காரன் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கான், இந்தியா சிமெண்ட் கரண்டும் கொடுக்க போறான், இவன் நாள் அந்த பகுதி அப்படியே ஜொலிக்க போகுது. ஒட்டுமொத்தமா முதல்வர்கிட்ட போய் தவறான தகவலை கொடுத்து இதுக்கு அனுமதி வாங்க மட்டுமில்ல அதுக்கு மானியம் கொடுப்பதற்கு சாங்ஷன் வாங்கிட்டான்.
மானியம் கொடுப்பதற்கு சாங்ஷன் வாங்கியிருக்கான். அப்போ இதை மிகப்பெரிய மக்கள் சக்தி போராட்டமா வெளியே கொண்டு போகாம நாம் இது போன்று வெறுமன கண்டன பொது கூட்டங்களையும் ரகசியமாக அறைக்குள்ள உட்கார்ந்து மீட்டிங் போடுவதால் மட்டுமே இது பிரச்சனை தீர்வாகாது. ஆகவே இதை ஒரு எழுச்சி போராட்டமாக ஒரு நாள் டேட் வேணா நீங்க சொல்லுங்க, நாங்கள் தயாராக இருக்கோம். அன்னைக்கா சொல்லிட்டேன், மனிதநேய மக்கள் முன்னேற்றம் இதை விட 3 மடங்கு ஆட்களை நான் இன்ஷா அல்லாஹ் திரட்டி கொண்டு வருகிறோம். நீங்கள் இந்த ஊர் பொதுமக்கள் எல்லா சமுதாய மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு தேதியை குறிப்பிட்டு எங்களுக்கு பொருளாதார உதவி நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்திய அரசு நிர்வாகத்தின் முன்னாடி அவனை ஒரு லாரி அசைய முடியாது. போலீஸ் முடிஞ்சா உடச்சு பாக்கணும், போலீஸ் முடிஞ்சா லத்தியால அடிச்சு பார்க்கட்டும், சுட்டு பார்க்கட்டும். 2 மணி நேரம் வண்டி அவங்க எல்லா வண்டி ஒரு நாள் லாரி பாம்பு நிறுத்தினா போதும், இந்தியா நிர்வாகம் ஓடி வரும். ஆனால் இந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனத்தையும் லாபமாக பயன்படுத்திக் கொண்டு அரசியல்வாதிகளும் கவுன்சிலர்களையும் விலைக்கு வாங்கிவிட்டால் நாம் இந்த இந்தியா அரசு நிர்வாகம் அனல் மின் நிலையத்தை உருவாக்கி துவங்கிக் கொண்டிருக்க நடத்தி கொண்டிருக்கலாம் என்று பகல் கனவு காணுகிறது. அதை நாம் தகர்த்தெறிய வேண்டும். ஆகவே அதற்கான தேதியை ஏற்கனவே ஒரு பொதுவான கூட்டுக்குழுவை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். அந்த கூட்டுக்குழு அதற்கான தேதியை எங்களுக்கு முடிவெடுத்து சொன்னால், போராட்டத்தை உங்களுக்கு சிரமம் இருக்கிறது சொன்னால் அதை தலைமை தாங்கி நடத்துகின்ற பொறுப்பை மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளும். அதற்கு நீங்கள் எங்களுக்கான நாளை மட்டும் குறித்து தந்து எங்களோடு களத்தில் நின்றால் போதும், அதற்கான விடையை நாங்கள் தந்து விடுவோம் என்று சொல்லி இந்தியா நிர்வாகமே மக்களை அடித்து நீ வயிற்றில் அடித்து மக்களை கொண்டு விட்டு நீ நன்றாக வாழலாம் என்று எண்ணிக்கொள்ளாதே. நிச்சயமாக இறைவன் அரசு நன்றே கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும் என்ற பழமொழி இருக்கிறது. சீனிவாச ஐயங்கார் நேற்று வரைக்கும் நீ மக்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்தவனை இப்ப நினைத்துக் கொண்டிருந்தாய். இன்றைக்கு மக்களுடைய வாழ்க்கையை சுரண்டுகின்ற, மக்கள் வாழ்வையை அழிக்கின்ற இந்த அனல் மின் நிலையத்தை உருவாக்கி இருக்கிறாய். நிச்சயமாக உனக்கு இறைவனுடைய தண்டனை இருக்கிறது. எங்களுடைய போராட்டம் அதற்காக காத்திருக்கு. நாளை மட்டும் நீங்கள் குறித்து தாங்க என்று சொல்லி அதற்கு அடுத்தாற் போல இன்றைக்கு இருக்கிற சமூக தீமைகளுக்கு எதிராக நான் பேசலாம் என்று ஆசைப்படுகிறேன். இளைஞர்கள், அதாவது 22 வயசுக்குள்ள மட்டும் கைதுங்க தயவு செய்து. பிலோ 22 ரெண்டு பேர் தான் இருக்கீங்களா? 22 வயசு கீழே, சரி கொஞ்சம் கூட்டிக்கணும். 28 வயசு கீழே இல்ல கல்யாணம் ஆகாத மட்டும் கைதுங்க. அப்படி பையன் இளைஞ ஆயிட்டா ரெண்டாவது முன்னாடி கட்ட நினைக்கிறவன் இல்லையா? ரைட்டு இல்லையா? சரி, ரைட்டுக்கிட்டீங்களா? பிப்ரவரி 14 என்ன தேதி, என்ன கிழமை, என்ன ஃபங்க்ஷன்? இப்ப ஜனவரி 26 குடியரசு தினம், ஆகஸ்ட் 15, பிப்ரவரி 14. சொல்லு அப்படின்னா என்ன தெரியுமா? பிப்ரவரி 14ஆம் தேதி இந்தியாவோட சுதந்திரத்தை உண்மையாக கொண்டாடுகிற நாள்.
ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 15 என்று சொல்லி எங்களை அடிமையாக்கி வைத்து விட்டார்கள். ஆகஸ்ட் 15க்கு கொடியேற்றிட்டா கதை முடிஞ்சு போச்சு. ஆனா இவன் வாழ்க்கை கொடியை ஏற்றுகின்ற நாள் பிப்ரவரி 14. அதனால கரெக்டா 10 மாசம். டிசம்பர்ல நிறைய பிள்ளைகள் வந்து ஆஸ்பத்திரியில பிறக்கும். பிள்ளையை விட்டுட்டு ஓடி போயிட்டான், அப்ப தாயை காணும் அப்பனை காணுங்க. நீங்க டிசம்பர் மாசம் பாத்தீங்கன்னா நிறைய அரசு மருத்துவமனைகள்ல அண்ணா ஆத்தரைஸ்டா நிறைய பிள்ளைகள் கிடைக்கும். அதுல இருந்து மே மாசம் ஜூன் மாசம் பாத்தீங்கன்னா பிரைவேட் ஆஸ்பத்திரியில தனி ஆஸ்பத்திரியில உள்ள கருக்கலைப்பு நடக்கும். இது என்னன்னு கேட்டா காதலர் தினம். காதலர் தினம் என்று ஒரு தினத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த தினத்துக்கு வந்து எப்படி ஒரு மாடு ஜல்லிக்கட்டு, அழகான ஜல்லிக்கட்டு மாட்டை நல்ல கொம்பு சீவி எண்ணெய் பூசி சிமிழ்கள் உருவாக்கி வைத்திருப்பானோ அது போன்று இந்த கேடுகட்ட காதலர் சந்திப்பதற்காக பிப்ரவரி 10ஆம் தேதியிலிருந்து கண்ணாடி முன்னே நின்று கொண்டே இருப்பார். 14ஆம் தேதி சந்திக்கணும். இவன் 14 14 14 14 10ஆம் தேதிக்கு மேல அப்ப எவனும் சட்டையில துட்டு வைக்காத. இவன் ஆட்டையை போட்டு போயிருவான், அவளுக்கு அன்பளிப்பா கொடுத்துருவான். அவன் அப்பதான் 3 வட்டி கந்து வட்டி வேணும் வீட்டுல உட்காந்துருப்பான், வண்டிக்கு டியூ கட்டணும்னு சொல்லி. இவன் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். ஏன் இவன் பித்தளை சீனை போட்டு அந்த பிச்சைக்கார பையன் மாதிரி பின்னாடி சுத்திருப்பான். சொன்னால எங்க கொள்கை பரப்பு சொன்னார்ல, தலைப்பெல்லாம் பாத்தீங்களா? தலைப்பெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரியே படம் போடுவான். காதல், காதல் விழுந்தேன், காதல் எரிந்தேன், காதலை அழிந்தேன், காதலுக்குள் காதலோ காதல், ஒய்யா ஒம்மா ஆத்தா எல்லாம் டைட்டில் ஃபுல்லா அப்படியே சொல்லிருப்பான். நீ தேவர், நான் கோனார், நான் பாய், நீ பிள்ளைவன், நீ நாயக். ஜாதியே கிடையாது, காதலுக்கு ஜாதியே கிடையாது. ஆமா, பன்னிக்கு ஜாதி உண்டா? பன்னிக்கு ஜாதி இருக்கா? பன்றிக்கு எந்த ஜாதியும் கிடையாது. இருக்காங்க. ஆமா, அப்படி சொல்ல முடியாதே. ஏன்னா நீ லவ் பண்றதுக்கு எங்க அப்பனா ஆத்தா நல்ல மவளை குளிப்பாட்டி தலையெல்லாம் சீவி சாம்பிராணி எல்லாம் போட்டு சீவி விட்டு, அம்மா எங்கம்மா போற? படிக்க போறோம்மா. படிக்க போறேன். ஏன்டா எங்க செலவுல நீ நல்லா கொடு கொடு வளர்த்து விடணும். நீ 1000 ரூபாய்க்கு இந்த மொபைல் போன்ல இருந்து மிஸ் கால் கொடுப்ப. இவன் அப்பன் துட்டுல ஆட்டையை போட்டு இவன் பேசுவான். நீ எங்கேயாவது இந்த இப்ப திருநெல்வேலியில போக்கிற எங்கேயும் வேணாம். அப்ப இவனும் பிள்ளைய காண நேரம் சயின்ஸ் சென்டர் பேரு, வேற எங்கேயும் போகாத. பிப்ரவரி 14ஆம் தேதி நல்லா தயவுசெய்து ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிரு. பிப்ரவரி 15 டிவியில ஆன் பண்ணி எல்லாம் வந்து சயின்ஸ் சென்டர் வாசல்ல வாட்ச் பண்ண மாதிரி உட்காந்துக்கும். ஃபுல் ஆஜர் அங்கதான். அதை விட்டா ரெண்டே ஆர்எஸ் ஐஸ்கிரீம், அரசன் ஐஸ்கிரீம் 3 இடம் தான் திருநெல்வேலிக்குள்ள இருக்கு. மீறி போனா கூடங்குளத்துல பொண்ணே போடுவாங்க, வெடி பிடிச்சி போய் உட்காந்துக்கலாம். அவ்வளவு கடற்கரை கிட்ட போக முடியாது, அங்க வழி இல்ல. என்ன கன்னியாகுமரியில உண்ணாவிரதம் உட்கார்ந்துட்டு இருக்கான். வந்தா நீ பட்டையா இருந்து உட்கார்ந்து தனித்தனி ஆம்பளை தனி பொம்பளை தனி உண்ணாவிரதம் உட்கார வச்சிருவான். இவன் வேஸ்டா போயிடும், ஒண்ணும் செய்ய முடியாது. காதலர் தினத்தன்று காவல்துறை ரொம்ப அழகா கோரிக்கை வைக்கும். காதலர்களுக்கு காவல்துறை கோரிக்கை வேண்டுகோள் எப்படி? யாரும் நீங்கள் எல்லை மீறிவிடக் கூடாது.
அப்ப ஒருத்தன் கேட்டான், ஐயா எது வரைக்கும் இல்லைன்னு சொல்லலையா அப்படின்னா, எது வரைக்கும் சொல்லிடு. உடனே டிஜிபி, ஓ அது வரை சிக்கல் இருக்கா? அது முதல்ல நம்ம ரெண்டு பேரும் ஒரே குரல்ல பேசின அதிகாரி பாத்தீங்க யார் தெரியுமா? ரெண்டு பேரும் ஒரே குரல், ரெண்டு பேரும் காது மட்டும் கண்ணை பொத்திக்கிடுங்க. காது ரெண்டு அதிகாரி பசங்க ஒண்ணு போல இருக்கும். ஒண்ணு நம்முடைய முன்னாள் தமிழக தேர்தல் அதிகாரி நரேஷ் குப்தாவும் நம்முடைய முன்னாள் டிஜிபி லத்திகா சரண் மேடமும் ஒரே வாய்ஸ் பாத்தீங்களா? நாங்கள் காதலர் தினத்தன்று கண்டிஷன் போட்டிருக்கோம், யாரும் லிமிட் தாண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். மெசேஜ் போட்டு லிமிட் எது வரைக்கும் மேடம் அப்படின்னு இருக்கான். மேடம் லிமிட் எது வரைக்கும் தான். உடனே நாங்க கண்காணிப்பை தீவிரப்படுத்தி விட்டோம். எங்க ஜனவரி 20ஆம் தேதியிலிருந்து எங்க தீ போட்டுருவான், பாகிஸ்தான் தீவிரவாதி வரான்னு கண்காணிப்பு தீவிரம், டெரரிஸ்ட் உள்ள போந்துருவான். ஆகஸ்ட் 15 ஆகஸ்ட் 1ல இருந்து ஆரம்பிச்சிருவான். காஷ்மீர் எல்லை மூடு, இந்தோ பாகிஸ்தான் வாசல் அடைச்சாச்சு, சென்னை ரயில்வே ஸ்டேஷன் உசார். எங்க ஜனவரி ஆகஸ்ட் 1ல இருந்து ஆரம்பிச்சிருவான். அதே மாதிரி தீவிரவாதி ஸ்டைல்ல கண்காணிக்கிற ஒரு மேட்டர் என்ன தெரியுமா? போலீஸ் காவல்துறை சென்னை மெரினா பீச் தீவிர கண்காணிப்பு. ஏன்னா டெரரிஸ்ட் வரல, அவ்வளவு பேரும் டெரரா இருப்பான் அன்னைக்கு. அவ்வளவு பேரும் டெரரா இருக்கான். அன்னைக்கு நினைச்சான்னா கொலையே பண்ணிடுவான், வெறி பிடிச்ச மாதிரி வாரான். நீங்க நிறைய விஷயம்னா பரதா போட்டு நிறைய சர்வ சர்னு போகுது பிள்ளைகள். நீங்க எல்லாம் பாயிண்ட் வழங்கிட கூடாது. இப்ப அவ்வளவு எல்லாம் முக்காடுமே வழங்கி வைத்திருக்கான். காதல தினத்தனை அவன் கொடுக்குற பரிசு என்ன தெரியுமா? 3 நாளைக்கு முன்னாடி முக்காடு பரதா வாங்கி கொடுத்தான், போட்டுட்டு வாட்டி நீ வாங்க, எவனா பாய் பொம்பளையா போன மாதிரி தெரியும் போ அப்படின்னு. நானும் நினைச்சேன் எல்லாம் பாய் பிள்ளை போனக்கா நாங்க பிடிச்சோம். ஒரு பிள்ளையை காட்டோம், பேர் என்ன, அந்த சமுதாயத்து பேரை கொச்சை பண்ண மாதிரி. அதனால பிள்ளை பேரை காட்ட வேற பேரை சொல்லி ஏமா போட்டுங்கன்னா, இல்ல இப்படி போட்டா எங்க அப்பாவுக்கு தெரிய மாட்டேங்குது, எங்க அப்பா முன்னாடியே தான் போனா அவருக்கு தெரியல அப்படின்னு. அப்பனு முன்னாடியே போயிருக்கா, காதல் வாழ்கண்டே போயிருக்கா, அப்பனு வாழ்த்துக்கண்டு போயிருக்கான். போமா நல்லா போமா, பார்த்து போமா, இடிக்காம ரசமா போமான்னு நினைச்சிட்டான். இந்த காதல் தினத்தை வந்து இந்திய நாட்டு சமூகம் எப்படி வெறி கொண்டு எதிர்க்கணுமா வேண்டாமா? வெறி கொண்டு எதிர்க்கணுமா வேண்டாமா? இதுக்கு ஒப்பீனியன் யார்கிட்ட கேட்பாங்க தெரியுமா? காதல தினத்தை எதிர்க்கணுமா வேண்டாமா அப்படி ஒப்பீனியன் யார்கிட்ட கேட்க தெரியுமா? நேர சிம்ரன் போய் கேட்பாங்க. அவன் இந்திய நாட்டு பத்தினி பெண்கள் தலைவி அவனா. சிம்ரன் அம்மா வாங்க, தலைவி வாங்க, காதல் பத்தி காதல் தினத்தை என்ன சொல்றீங்க? ஓ, எங்க அம்மா சின்ன பிள்ளையிலே எனக்கு லவ் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. என்ன தீபாவளி அன்னைக்கு பால் ஊத்துவாங்க, எனக்கு நல்லா நான் பால்லே குளிச்சு ஃப்ரெஷ்ஷா இருப்பேன். சினிமாக்காரி நாய்ட்ட போய் நீ கேட்க கேடு கட்டோட்ட போய் அதான் 5 லட்ச ரூபாய் கொடுத்தா அரை இன்ச்சுக்கு போட்டுட்டு வரான். நான் டிஸ்கவரி சேனல் தான் பார்த்தேன், அங்க அம்மாடி தாங்க முடியல. டிஸ்கவரி சேனல் அனிமல் பிளானட் போட்டு ரெண்டு அறுதலையை படுத்து எடுக்கிறத காட்டலாம்.
நீங்க சிரிச்சாலும் சிரிச்சான விஷயம். அனிமல் பிளானட்ல போட்டு அனிமல் பிளானட் தான் போட்டான்னு பார்த்தா இன்டர்வெல்ல பார்த்தா ரெண்டு கால் ரெண்டு அனிமல் படுத்துறது. அதுலயே பிள்ளைகள் திருப்ப முடியல. பயலோட 32 சேனல அமுக்கி அமுக்கி பட்டன்லாம் உள்ள அமுக்கிட்டு ஒண்ணுமே இல்லை. எல்லா ரிமோட் இப்படிதான் அமுக்குவான். இப்ப குப்புற போட்டு அமுக்குதான். ஏன்னா பட்டன் உள்ள போய் தட்டனை கீழே இறங்கி வரும். அவ்வளவு சேனல் ஒன்னையும் பார்க்க முடியாது. மிருக வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கிற இந்த கேடு கட்ட பிப்ரவரி 14 அன்னைக்கு நம்மகிட்ட சம்பளம் வாங்கிட்டு நாட்டை பாதுகாக்க வேண்டிய, உள்நாட்டு பிரச்சனையை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை அதிகாரிகள் ஆணும் பெண் எங்க நிக்காங்கன்னா கடற்கரையில, ஆத்தங்கரையில, குளத்தங்கரையில, ஐஸ்கிரீம் பார்லர்ல, இங்க இருக்கிற சயின்ஸ் சென்டரை பார்த்தீங்கன்னா போலீஸ் ஃபுல் ஃபோர்ஸ், தீவிர கண்காணிப்பு. நம்ம வரி பணத்துல இந்த ஆடு மாடுகள் மேயிறதுக்கு போலீஸ் டியூட்டி என்ன தெரியுமா? அங்க நின்னு கண்காணிப்பு நடக்கா இல்லையா? இதை வந்து எப்படி பெற்றோர்கள் என்ன செய்யணும்னா 14ஆம் தேதினா 12ஆம் தேதியில இருந்து பிள்ளைகளை மூச்சு விட்டுறக்கூடாது, மொபைல் போனை கையில கொடுத்துடக்கூடாது, போன் கிட்ட உட்காரக்கூடாது, தோழிகளே வீட்டுக்கு வரவிடக்கூடாது. அவ்வளவுதான் நைசா கூட்டு போகலாம், அவ்வளவுதான் கூட்டிட்டு போகலாம். நைசா ஃப்ரெண்ட்ஸ் பேட்டி வாங்க அக்கா வாங்க. இப்ப லவ் எல்லாம் எப்படி தெரியுங்களா? இவ டைரக்டா பண்றதே கிடையாது, இவ பண்ண மாட்டா, இவ ஒழுங்கான போயிட்டு இருப்பா. கூட உள்ள சைத்தான் சும்மா இருக்காது. ரெடி ஒன்னே பார்க்காம, இது ஒன்னே பார்க்காம ஏண்டி நீ இப்படி இருக்க, இப்படி இருக்கக்கூடாது, ஓடி போட முடியும், உங்க அப்பனை தெருல விட முடியும், நான் உனக்கு சப்போர்ட் பண்ண முடியும், உன்னை ஏற்றி விட முடியும். ஆனா இவ போக மாட்டான். இவ ஏற்றி விட்டு இவன் அனுப்பி போயிருவா, இவ வந்துடும். எனக்கு அது தெரியும், நான் சொன்னக்கா கேட்கவே மாட்டேன்ட்டான், நான் இவ்வளவு சொல்ல. அடியே பாவிகளா, உங்க அப்பனா அடி வந்து நெருப்பை கட்டிட்டு 5 மணி புள்ள தாண்டோம்னா அப்படியே கம்பீரமா ரோட்ல துண்டை போட்டு ஜம்முன்னு ஊர் நாட்டுக்கு பஞ்சாயத்து பண்ண தலைவன் 6 மணிக்கு புள்ள வரலன்னு அப்படியே தலையை கீழே போட்டு வீட்டுல கொண்டாட்டு ஒரு போன் அடிப்பா, என்னங்க உங்க பிள்ளைய காணுமா, துடிச்சு போயிருவான், துடிச்சிருவான் தகப்பன். வேதனையின் உச்சகட்டத்துக்கு போயிருவான், வேதையை சொல்ல முடியாது. அப்படியே எதிர்த்தா அவர் பார்க்கலாம் பார்த்து அண்ணாச்சிம்மா முக்கியமான வேலையா பாரு, முக்கியமான வேலையா பாரு. அந்த முகத்துல வர்ற பதட்டம் இருக்க, சண்டாளிகளா ஓடி பண்ணி. நான் சொன்னேன், இந்த நாட்டு சட்டம் ரொம்ப தப்புங்க, நான் அப்பவும் சொல்றேன் சட்டம் ரொம்ப தப்பு. அடிச்சு திருத்தலுக்கு பதிலாக இந்த நாட்டு சட்டம் எப்படி வச்சுட்டான் தெரியுமா? கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறோம் என்று சொல்லி, அப்படின்னு காதல் திருமணத்தை ஆதரிக்க சொல்லுவாங்க, கலப்பு திருமணத்தை ஆதரிக்கிறோம் என்று சொல்லி காதலர்களை நீ கல்யாணம் முடிச்சு நாசமா ஓடிப்போ, நீ ஓடிப்போ என்று பருவ வயது வந்தால் உனக்கு நான் சுதந்திரம் தருகிறேன் என்று சொல்லி இந்த நாட்டு சட்டம் இது போன்ற காதலர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. பெற்ற பிள்ளையை நல்ல பக்குவமா வளர்த்து பார்த்து பார்த்து வளர்த்த தாயும் தந்தையும் பதறி போயிருக்கான், பதறி போயிருக்கான். அவனுடைய வேதனையெல்லாம் எப்படி வெளியே சொல்வது? இளைஞர்கள் எப்படி தெரியுமா? நான் என் முஸ்லீம் மக்கள் சொல்ல மற்ற உங்களுக்கு புரிஞ்சு விடுவாங்க, எல்லாரும் சமமா வந்துடும். எங்க இருக்கான் தலைவரே, நம்ம பிள்ளை ஒரு பையோட போயிட்டு இருக்காடிமா, நம்ம பிள்ளை பரதா போட்டுக்கு ஒரு பையோட போயிட்டு இருக்கு.
சரி என்ன செய்யணும்? இல்ல விடக்கூடாது, நம்மளால ஜீரணிக்க முடியாது, பிளட் சூடாகும், பயங்கர டென்ஷனா இருக்கு அப்படியா? அப்படி மெல்ல உட்காந்து அடுத்த கேட்போம், ஏன்டா டென்ஷன் ஆகும்? இல்ல தலைவரே, நம்ம பையன் எவ்வளவு பேர் இருக்கான் தானா விஷயத்துக்கு அந்த உணர்வுல பாத்தீங்களா? நம்ம பையன் எவ்வளவு பேர் நாயை நாக்க தொங்க போட்டு அலைதான், இந்த நாய்க்கு போகாம விளங்குதா உங்களுக்கும்? ஜாதி டாக் பாக்குறான். இவனுக்கு உணர்வு வந்து அந்த பெண்கள் வந்து இப்படி தப்பா போகுது, அந்த தாய் தப்பம் ஃபீல் ஆயிடுவான், அந்த பிள்ளை எதிர்காலம் கெட்டு போகும்ல. இவனுக்கு கவலைன்னா நம்ம லைனை போட்ட சிக்கலையே, இவ அங்க போயிட்டான்னு கவலையில தான் இவனை பாதி பேர் டென்ஷன் அலைதான். டென்ஷன். இவனுக்கு ஒரு மயிறு சமுதாயத்திலையும் கிடையாது. அவனையா கூப்பிட்டு அப்படியாடா உங்க அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி வரச்சு நாங்க கல்யாணம் பண்ணி சொல்லிப்பாரு, நம்ம இயக்கத்தோடு ராஜினாமா பண்ணி எழுதிடுவான். நான் அடிப்படை உறுப்பினர் விலகிக் கொள்கிறேன், குடும்ப சூழல் சரியில்லாத காரணத்தால் நான் வெளிநாடு செல்ல ஒரு மயிரும் எங்க தான் உட்காந்துருப்பான். என்ன கல்யாண பேச்சு, ஏன்னா வரதட்சணை வாங்கிட்டீங்க நாங்க தடுப்போம். இவனை சொல்லி ஏழை பெண்ணிற்கு திருமணம் செஞ்சுக்கப்பா, வரதட்சணை கொடுக்காமல் நீ வரதட்சணை இல்லாம மனம் முடிச்சுக்கன்னு சொல்லி பாருங்க. இவனுக்கு ரோசம் முன்ன ரோசம் வர்றத வரமாட்டான், ஓடியே போயிருவான், தலை தெறிக்க ஓடுவான். இளைஞர்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் அடுத்த பெண்ணை பார்க்கிற பொழுது அவன் தாய் தந்தையுடைய நிலையை நினைச்சுப்பா. நீங்க பெண்ணை பார்க்காதீங்க, அவனுடைய தாய் தந்தையை முகத்தை பார். அவர் பழமொழி தமிழ்ல சொல்ல, வனத்தில் மேய்ந்தால் இனத்தில் அடைந்து கொள்கின்றான். வனத்தில மேய்ந்த இனத்தில் அடைஞ்சுக்கோ, அவன் அவன் இனத்தோடு வாழ்வான், அவனுக்கு மரியாதை. தேவையில்லாம அடுத்த சமுதாயத்தை பெண்ணை நீ தூக்குவ, அங்குள்ள இளைஞர்கள் இந்த சமுதாயத்து மக்கள் மீது கோபப்படுவான். இது தேவையில்லாத வேலை. காதலர் என்ற பெயராலே கன்றாவில் நடப்பதை நாட்டை அனுமதிக்க கூடாது. பாருங்க, இந்த பையா ரோட்ல ஐயா பசிக்குன்னு கேக்குறான், கடைகள்ல வாசல்ல நின்னு. இந்த இளைஞர்கள் 5 பைசா அவனுக்கு தர்மம் செய்ய மாட்டான். ஆனா இவன் லவ் பண்ற கன்றாய் படிச்ச நாய்க்கு போய் அந்த கார்டு வாங்கிதான் பாருங்க, லவ் கார்டு ஆட்டின் போட்டிருப்பான். ஆட்டின் போட்ட கார்டு 150 ரூபா 200 ரூபாய்க்கு வாங்க. 250 ரூபா கார்டு. அது திறந்த உடனே ஹலோ நாயே, டேய் குறுக்கி, I love யூடா கன்றா. இது திறந்த ஒவ்வொரு பேச்சுக்கு ஒரு வார்த்தை சொல்லும், நீ தூங்குடா, நீ தூங்குடா, நீ தூங்குடா, டேய் தூங்குடா, நாசம் ஆகிட்டேடா சமுதாயத்தை. திரும்பி பொம்பளை பிள்ளை பெத்தோன்னா பதறிக்கிட்டே இருக்கான். இதெல்லாம் கொசு வலையை போட்டு பிள்ளை எப்படி மாத்த கூட்டி போகணும், அப்படியே போகணும். ஏன்னா பொம்பளை பிள்ளை கூட்டு வரோம்டா, கொசுவலை உள்ள கவர் பண்ணி கொண்டாட்டி புள்ள 3 பேருக்கு 4 முனை மகன் இந்த பக்கம் மகன் 4 காணரை பிடிச்சிட்டே ரோட்டை நடக்கும். திரும்பி பார்க்க முடியாது. அரசாங்கம் தெளிவா சொல்லிட்டான், எவன் எவன் கூட ஓடிப்போ 18 வயசு ஆச்சா நான் கல்யாணம் முடிச்சுடுறேன். அரசாங்கம் முடிவெடுத்தோம்ல, 18 வயசானா நான் கல்யாணம் முடிச்சு கொடுத்துறேன். இது சமூக தீமை இல்லையா? இதை நாம காமெடியா பாக்குறோம்ல, காமெடியா பாக்குறோம். அவன் வீட்டுல வந்து பாருங்க தெரியும் வேதனையும் வருத்தம் தெரியும். அவன் வீட்டுல வந்து பார்த்தா வேதனையும் வருத்தமும் தெரியும். சாதாரண விஷயம் அல்ல. என் மாமன் விரும்பிட்டா, என் மாமன் விரும்பிட்டா என்னை அனுப்பி வைப்பதற்கு இந்தியா ஒன்றும் கேடுகட்ட நாடல்ல. சமூக பண்பாடுகள் நிறைந்த ஒரு நாடு. மேலை குட்டை பாவாடை போட்டு ஆட்டம் போடுகின்ற மேலை நாட்டவருடைய கலாச்சாரம் இந்தியாவுக்குள்ளே வரக்கூடாது.
இந்தியா பண்பாடுகள் நிறைந்த நாடு, பெண்களை போற்றுகின்ற நாடு, பெண்கள் எல்லா சமூகத்து பெண்களையும் முக்காடு ஓட்டு முகத்தை கீழே சிரித்து சொல்கின்ற நாடு. இந்த நாட்டுடைய இளைஞர்களை வழிகெடுக்கிற தொலைக்காட்சிகள் இந்த காதல் தினத்தை ஆதரித்து போடுகிறான். ஆகவே அந்த தினத்தன்று பெற்றோர்களுக்கு நான் உஷாராக சொல்கிறேன், நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கண்காணிங்கள். உங்கள் பிள்ளைகள் நடவடிக்கையிலே மாற்றம் இருந்தால் அதிலே நீங்கள் என் பிள்ளைதானே, நான் ஏன் சந்தேகப்பட வேண்டும் என்று உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். சைத்தான் வழிகெடுப்பதிலே மிக கேவலமானவன். யாருடைய உள்ளங்களில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி விடுவான். நான் காதலித்து திருமணம் செய்த இந்த காரணத்திற்காக காதலை ஆதரிக்க முடியாது. ஏதோ யாரோ சந்தர்ப்பத்தில் தவறு செய்திருந்தால் அந்த தவறை